நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாளை நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள் உட்பட டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே சற்று வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியான அளவு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. சில இடங்களில் அது ஒரு கனத்த மழையாக பதிவாகலாம், சில இடங்களில் அது மிதமான மழையாக பதிவாகலாம். ஸோ எந்த அளவுக்கு மழை கிடைக்கிறதோ அதை நம்ம மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ள வேண்டியதுதான். இதை போன்ற தருணத்தில் அந்த அகழியின் காரணமாக தற்பொழுதே தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் அடர்ந்த மழை மேக குவியல்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. எப்படியோ இலங்கையில் கனமழையானது இருக்கிறது, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளாக இருக்கட்டும், கிழக்கு மாகாணங்களாக இருக்கட்டும், பல்வேறு இடங்களிலும் இலங்கையில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை பொழிவு காத்திருக்கிறது. இலங்கையினுடைய கிழக்கு மாகாணங்கள் மட்டுமல்லாது இலங்கையினுடைய மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உட்பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை சில இடங்களில் பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்புறம் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னாக்கா பனிப்பொழிவு அதிகரிக்க இருக்கிறது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா கல்கட்டா மாதிரியான நகரங்கள்லாம் இருக்குது இல்லையா, அங்கெல்லாம் வந்து பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. இந்த ஆண்டினுடைய குறைந்தபட்ச வெப்பநிலை கடந்த சில நாட்களில் பதிவாக இருக்கிறது. இது மேலும் குறையும் என்பது தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதனால நம்முடைய வட தமிழகத்திலும் பனிப்பொழிவின் தாக்கமானது பதிமூன்றாம் தேதி முதல் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை நான் முன்வைக்கிறேன். இவை தவிர்த்து வட தமிழகம் மட்டுமல்லாது தெற்கு ஆந்திர பகுதிகள், கர்நாடக மாநில பகுதிகள், பெங்களூர், ஹோசூர் மாதிரியான இடங்களில் கூட பனிப்பொழிவின் தாக்கம் மென்மேலும் அதிகரிக்கக்கூடும். நீலகிரி மாவட்ட பகுதிகள், அதாவது ஊட்டி சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகள், ஏலகிரி சுற்று வட்டார பகுதிகள், ஏற்காடு சுற்று வட்டார பகுதிகள், இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் பனி சொட்ட சொட்ட நான் சுற்றுலா போவேன்னு நீங்கள் ஆசைப்படக்கூடிய நபராக இருக்கக்கூடிய பட்சத்தில் பதிமூன்றாம் தேதி முதல் உங்களுக்கு மிக சாதகமான நிலை இருக்கிறது. நல்ல பனிப்பொழிவை நீங்கள் அந்த பகுதிகளெல்லாம் பார்க்க முடியும். மிஸ்ட்டு வந்து நல்ல சிறப்பாகவே ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த ஆண்டு குளிரும் வந்து அதிகமாக தான் இருக்கும், அதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. இப்படி தான் இருக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள். மழைக்கான சாத்தியக்கூறுகள் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா, சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு. அது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். பட் இப்போதைக்கு டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழை, அதே போல் நம்முடைய தென் கடலோர மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தென் மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இலங்கையில் கனமழை வாய்ப்புகள் வந்து இருக்குது. கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். வடகிழக்கு பருவமழையினுடைய நிறைவு கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையில் இந்த ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழை காலகட்டம் நிறைவடைகிறது. அதன் பிறகுதான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்துடுது இல்லையா, அதை எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழைன்னு சொல்கிறது? ஸோ கிழக்கு திசை காற்று வீசினாலும் மேடன் ஜூலியன் அலைவு ஜனவரி மாதத்தில் ஓரளவிற்கு ஃபேவரபுளாக வந்து நமக்கு சில இடங்களில் மழை கிடைக்க வழிவகை செய்தாலும், இவைகள் அனைத்துமே நடந்தாலும் ஜனவரி மாத மழை என்பது வின்டர் சீசனல் ரெயின்ஃபால் தான். அது வந்து குளிர்கால மழை கணக்கில் தான் எடுத்துக்கொள்ளப்படும். டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையில் பதிவாகக்கூடிய அந்த மழை அளவுகள் மட்டுமே வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழை பட்டியலின் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இயல்பான அளவு மழை கிடைத்து விடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆக மொத்தத்தில் இயல்பான அளவு மழை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கிடைத்துவிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் இந்த கணக்கை வந்து முடிப்பாங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதை கருத்துரை பகுதியில் நீங்கள் பகிருங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் வழங்கிடுறேன். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், கமுதி ராமநாதபுரம் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், ராஜசிங்கமங்கலம் ராமநாதபுரம் மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், சேர்வலாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், இளையாங்குடி சிவகங்கை மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், சாத்தூர் விருதுநகர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், தீர்த்தாண்ட தனம் ராமநாதபுரம் மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், திருவாடனை ராமநாதபுரம் மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், மணிமுத்தாறு திருநெல்வேலி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், கடனா நதி அணைப்பிரிவு தென்காசி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், பரமக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், நன்னிலம் திருவாரூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், கடாலாடி ராமநாதபுரம் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர். ஸோ அவ்வளோதான். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இவை போக முதுகுளத்தூர், எட்டயபுரம், தொண்டி, கழுகுமலை, மணமேல்குடி, அதே போல் சிவகங்கை என பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அவைகள்லாம் பத்து மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுனாக்கா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். அண்டு உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாகும்னு நீங்கள் சொல்லவே இல்லையேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பெரும்பாலான இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் குறைவு. பட் பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ் என்பது இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால தான் இன்றைய மழை வாய்ப்புகளில் நம்ம பெரிய அளவில் கான்சன்ட்ரேட் பண்ணல. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு சொல்லும் போது நாளைக்கு மழை தான் பதிவாக தொடங்கிடுமே டெல்டாவில். ஸோ அதை நம்ம வந்து பார்த்துக்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, வானிலை தொடர்பான முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன் வழங்கக்கூடிய வகையிலான காணொளிகளுடன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.